வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ம், ஜென் ஸ்டீஃபன்ஸ் எழுதின ஃபாஸ்ட் ஃபீஸ்ட் ரிப்பீட் புத்தகத்தோட சுருக்கத்தை வச்சு ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம். அதாவது இடைப்பட்ட விரதம், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், ஐஎஃப்னு சொல்றோம்ல, அதான். நீங்க இதை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த சுருக்கம் வந்து அது என்ன, அதுக்கு பின்னாடி என்ன அறிவியல் இருக்கு, அனுபவங்கள், சில டிப்ஸ்னு எல்லாத்தையும் ரொம்ப சிம்பிளா சொல்லுது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த சுருக்கத்தை வச்சு ஐஎஃப் பத்தி ஒரு தெளிவான ஐடியாவுக்கு வர்றது. சயின்ஸ் என்ன சொல்லுது, என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கலாம், நீங்க எப்படி இதை அணுகலாம், இதையெல்லாம் பார்க்கலாம். முக்கியமா இது வந்து ஏதோ சட்டுன்னு ரிசல்ட் தர டயட் மாதிரி இல்லாம ஒரு லாங் டேர்ம் லைஃப் ஸ்டைல் மாற்றமா எப்படி இருக்க முடியும்னு இந்த சுருக்கம் சொல்லுது. சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட். இது வந்து எப்படி சொல்றது, புதுசா எதுவும் கண்டுபிடிக்கல. யோசிச்சு பாருங்க, நம்ம மனுஷங்க வரலாறுல சாப்பாடுங்கிறது எப்பவுமே ஒரே மாதிரி கிடைச்சதில்ல. சில சமயம் நல்லா கிடைக்கும், சில சமயம் பஞ்சம். நம்ம உடம்பே வந்து இந்த ஏற்ற இறக்கத்துக்கு ஏத்த மாதிரி பழகி போயிருக்கு. சாப்பாடு இல்லாத நேரத்திலயும் எஃபிஷியன்ட்டா இயங்க நம்ம உடம்புக்கு தெரியும். சோ இந்த உரையாடல்ல இந்த பழைய பாணியை இப்ப இருக்கிற அறிவியல் எப்படி பாக்குது, அதோட சாத்தியமான நன்மைகள் என்ன, முக்கியமா இதை உங்க லைஃப்க்கு எப்படி அப்ளை பண்ணலான்னு சுருக்கத்தோட அடிப்படையில பார்க்கலாம்.
முதல்ல பேசிக் விஷயத்தை கிளியர் பண்ணிடலாம். ஐஎஃப் அப்படிங்கிறது ஒரு டயட் கிடையாது. அதாவது நீங்க இதை சாப்பிடலாம், அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ற ரூல்ஸ் இல்ல இது. இது முழுக்க முழுக்க எப்ப சாப்பிடணும், எப்ப சாப்பிடக்கூடாதுங்கிற நேரத்தை ஒழுங்குபடுத்துறது. அந்த சுருக்கம் அழகா சொல்லுது, சாப்பிடும் மற்றும் விரதம் இருக்கும் காலங்களுக்கு இடையில் திட்டமிட்டு மாறுவது. இது வந்து பல காலமா மனுஷங்க செஞ்சுட்டு வந்ததுதான். ஒன்னு சாப்பாடு இல்லாம, இல்லைன்னா கலாச்சாரம், மதம் சார்ந்த விஷயங்களுக்காக. நம்ம வரலாறுல இந்த உணவு நிறைவும் பஞ்சமும் மாறி மாறி வந்திருக்கு. நம்ம உடம்பு அதுக்கு அடாப்ட் ஆயிடுச்சு.
ம் இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இப்ப நாம பேசுற ஐஎஃப் வந்து அந்த பழங்காலத்து உடல் இயக்கத்தையே யூஸ் பண்ணிக்குது. உடம்புக்கு இயற்கையாவே தெரியும் சாப்பாடு இல்லாதப்ப என்ன பண்ணணும்னு. அந்த சிஸ்டத்தை தான் நாம இப்ப கான்ஷியஸா பயன்படுத்துறோம். இது ஏதோ செயற்கையான முறை இல்ல, ரொம்ப இயற்கையான அணுகுமுறைன்னு அந்த சுருக்கம் சொல்லுது.
சரி, இயற்கையானதுன்னு சொல்றீங்க. அப்போ இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சுருக்கம் சொல்லுது. இங்க தான் இது இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. முதல்ல வெயிட் மேனேஜ்மெண்ட். இது நிறைய பேரோட கவலை இல்லையா? நம்ம விரதம் இருக்கும்போது வந்து இன்சுலின் அப்படிங்கிற ஹார்மோன் அளவு குறையுது. இன்சுலின் அதிகமா இருந்தா அது கொழுப்பை சேமிக்க வைக்கும். ஸோ இன்சுலின் குறையும் போது உடம்பு என்ன பண்ணுதுன்னா, ஏற்கனவே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற ஃபேட்டை எரிக்க ஆரம்பிக்குது. அதை எனர்ஜியா யூஸ் பண்ணுது. இது நேரடியா வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். அதோட இன்சுலின் சென்சிட்டிவிட்டியும் நல்லாகும்னு சுருக்கம் சொல்லுது.
ஆமா, அந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகுறது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இன்சுலின் தான் நம்ம பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. அதோட வேலை சரியா நடக்காதப்போ, அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வரும்போது தான் டைப் டூ டயபீட்டிஸ் மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு அதிகம்.
I F மூலமா இன்சுலின் சென்சிட்டிவிட்டி நல்லா இருந்தா பிளட் சுகர் லெவல்ஸ் இன்னும் ஸ்டேபிளா இருக்க ஹெல்ப் பண்ணும். நீங்க சொன்ன மாதிரி இது வெறும் வெயிட் லாஸ் மட்டும் இல்ல, இது ஒரு அடிப்படை வளர்ச்சிதை மாற்ற ஆரோக்கியத்துக்கான விஷயம்னு சுருக்கம் குறிக்குது. டைப் டூ டயபிட்டிஸ் ரிஸ்க் குறையலாம்.
ஓ, அப்படியா? அப்போ இது வெறும் எடை குறைப்பு சம்பந்தப்பட்டதில்ல, நம்ம ஒட்டுமொத்த மெட்டபாலிக் ஹெல்த்துக்கே உதவுதுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. சுருக்கமும் அதான் சொல்லுது. Insulin sensitivity, blood sugar control இது மட்டும் இல்லாம சில ஆய்வுகள்ல I F வந்து உடம்புல இருக்கிற இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கத்தை குறைக்கலான்னும் பிளட் பிரஷரை சீராக்க ஹெல்ப் பண்ணலான்னும் இந்த சுருக்கம் குறிப்பிடுது. இந்த கிரானிக் இன்ஃப்ளமேஷன் தான் பல நோய்களுக்கு மூல காரணம்னு சொல்றாங்க. சோ அதை குறைக்க வாய்ப்பு இருக்குங்கிறது ஒரு நல்ல விஷயம். இது எல்லாமே நம்ம ஜெனரல் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியம்.
அடேப்பா, இதுலயே இவ்வளவு விஷயம் இருக்கா? சரி, அடுத்து இந்த சுருக்கத்துல ஆட்டோஃபேஜின்னு ஒரு வார்த்தை வருது. கொஞ்சம் டெக்னிக்கலா இருந்தாலும் சுருக்கம் சிம்பிளா சொல்லுது, செல்களின் தூய்மைப்படுத்தும் செயல்முறைன்னு. எப்படி நம்ம வீட்டை அப்பப்போ க்ளீன் பண்றோமோ அதே மாதிரி விரதம் இருக்கும்போது நம்ம உடம்பு பழைய டேமேஜ் ஆன செல்களை உடைச்சு அதுல இருக்கிற நல்லதை ரீசைக்கிள் பண்ணி வேண்டாததை வெளியேத்துமா.
நம்ம உடம்போட முக்கியமான ரிப்பேர் மெக்கானிசம் இது. டேமேஜான செல்ஸ் பாடியில அப்படியே இருந்தா அது நாளடைவுல பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஆட்டோஃபேஜி அதை சரி பண்ண உதவுது. செல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதனால தான் இந்த சுருக்கத்துல சொல்ற மாதிரி இது வந்து சில நாள்பட்ட நோய்கள், உதாரணத்துக்கு கேன்சர், அல்சைமர், இதோட ரிஸ்க குறைக்க உதவலாம்னு நம்பப்படுது. ஆனா இதெல்லாம் சாத்தியமான நன்மைகள், ஆய்வுகள்ல சொல்லப்பட்டதுன்னு ஞாபகம் வச்சுக்கணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது.
நீங்க சொல்றது கரெக்ட். சாத்தியக்கூறுகள் தான், ரிசல்ட் நபருக்கு நபர் மாறும். சரி, இவ்ளோ நன்மைகள் இருக்குன்னு சுருக்கம் சொல்லுது. அப்ப அடுத்த கேள்வி, இதை எப்படி செய்யறது? நிறைய பேருக்கு இதுதான் தோணும் இல்லையா? இதுக்கு ஸ்டீஃபன்ஸ் வந்து பல வழிகளை சொல்றாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி செட் ஆகாது. ரொம்ப பாப்புலரா இருக்கிறது வந்து பதினாறு எட்டு முறை.
ஆமா, இதுல வந்து ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் சாப்பிடாம இருக்கணும். மிச்சம் இருக்கிற எட்டு மணி நேரத்துக்குள்ள சாப்பிடலாம். இந்த எட்டு மணி நேரம் சாப்பிடும் சாளரம், ஈட்டிங் விண்டோ, எப்ப வேணாலும் இருக்கலாம். சிலர் காலையில சாப்பிடாம மதியம் பன்னெண்டுல இருந்து நைட்டு எட்டு வரைக்கும் சாப்பிடலாம். சிலர் காலையில சீக்கிரம் சாப்பிட்டு சாயங்காலம் நாலு மணிக்கு முடிச்சுக்கலாம். அந்த ஃபிளெக்சிபிலிட்டி இதுல அதிகம்.
கரெக்ட். இது நிறைய பேர் ஃபாலோ பண்றதுக்கு ஒரு காரணம் அதுதான். அடுத்து ஃபைவ் பாயிண்ட் டூ டயட்னு ஒன்னு சொல்றாங்க. இது எப்படின்னா?
ஆமா, இதுல வாரத்துல அஞ்சு நாள் நீங்க நார்மலா சாப்பிடுவீங்க. ஆனா மிச்ச ரெண்டு நாள், அதுவும் தொடர்ந்து இருக்கணும்னு இல்ல, அந்த ரெண்டு நாள் மட்டும் கேலரிய ரொம்ப குறைச்சுக்கணும்.
ஆமா, சுருக்கத்தின்படி பெண்களுக்கு ஒரு ஐநூறு கேலரி, ஆண்களுக்கு அறுநூறு அப்படி.
இந்த கம்மி கேலரி வந்து ஒரு முழு விரதம் இல்ல, ஆனா உடம்ப ஒரு விரத நிலைக்கு கொண்டு போற மாதிரி. டெய்லி விரதம் இருக்க கஷ்டமா இருக்கிறவங்களுக்கு இது ஒருவேளை ஈஸியா இருக்கலாம். வாரத்துல ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் கவனிச்சா போதும்.
ஓகே. அப்புறம் இன்னொன்னு, மாற்று நாள் விரதம், ஆல்டர்னேட் டே ஃபாஸ்டிங். இது பேர்ல இருக்கு.
ஆமா, ஒரு நாள் நார்மலா சாப்பிடுறது, அடுத்த நாள் ஒன்னு ஃபுல் ஃபாஸ்டிங், இல்லனா அதே மாதிரி ரொம்ப கம்மியா அந்த five hundred six hundred calorie எடுத்துக்கிறது. இது கொஞ்சம் இன்டென்ஸான முறை.
ஆமா, கொஞ்சம் தீவிரமா தான் தெரியுது.
ஆனா சிலருக்கு இது நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்றாங்க. இது அவங்கவங்க உடம்பு, லைஃப் ஸ்டைல் பொறுத்தது.
சரி, கடைசியா நீட்டிக்கப்பட்ட விரதம், எக்ஸ்டெண்டட் ஃபாஸ்டிங். இது எப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் முழுசா இருபத்தி நாலு மணி நேரம் சாப்பிடாம இருக்கிறது.
ஆமா, உதாரணத்துக்கு இன்னைக்கு மதியம் சாப்பிட்டா நாளைக்கு மதியம் வரைக்கும் எதுவும் சாப்பிடாம இருக்கிறது.
ஓகே, இத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்கு.
நிச்சயமா. இத்தனை வகை இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நம்ம எல்லாரோட ஷெட்யூல், வேலை, குடும்பம், சோஷியல் லைஃப் எல்லாம் வேற வேற. ஸ்டீஃபன்ஸ் அந்த சுருக்கத்துல திரும்ப திரும்ப சொல்றது அந்த நெகிழ்வு தன்மை தான். உங்க லைஃப் ஸ்டைலுக்கு எது சூட் ஆகுதோ, எது உங்களால லாங் டேர்ம்ல ஃபாலோ பண்ண முடியுமோ, சஸ்டெயினபிள், அதை செலக்ட் பண்றது தான் முக்கியம். இது ஒரு முக்கியமான கேள்வியை நமக்குள்ளேயே கேட்க வைக்குது இல்லையா? இத்தனை வழிகள்ல உங்களுக்கு எது கரெக்டா இருக்கும்? ஐஎஃப்ஓட பெரிய பிளஸ்ஸே அதான். அதை உங்க தேவைக்கேத்த மாதிரி மாத்திக்கலாம்.
சரி, இப்ப ஏதோ ஒரு முறையை செலக்ட் பண்ணிட்டோம். எப்படி ஸ்டார்ட் பண்றது? புதுசா வரவங்களுக்கு இந்த சுருக்கம் சில பிராக்டிகல் டிப்ஸ் கொடுக்குது. முதல்ல சரியான முறையை தேர்ந்தெடுங்க. உங்க டெய்லி ரொட்டீன், எப்ப பசிக்கும், சோஷியல் கமிட்மெண்ட்ஸ் இதையெல்லாம் யோசிச்சு உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிறத எடுங்க. அவசரப்படாதீங்க.
இது ரொம்ப முக்கியம். எடுத்தோம் கவிழ்த்தோன்னு இல்லாம நிதானமா ஆரம்பிக்கணும்.
அதான் ரெண்டாவது பாயிண்ட். மெதுவா தொடங்குங்க. சட்டுன்னு பதினாறு மணி நேரம் விரதம்னு போகாம, ஒருவேளை நீங்க ஒன் சிக்ஸ்டி எயிட் தான் பண்ண போறீங்கன்னாலும் முதல்ல ஒரு பன்னெண்டு மணி நேரம் விரதம், பன்னெண்டு மணி நேரம் சாப்பாடு, டுவெல் டுவெல் இப்படி ஆரம்பிக்கலாம். கொஞ்ச நாள் கழிச்சு பாடி கொஞ்சம் பழகினதும் மெதுவா பதிமூணு மணி பதினாலு மணி நேரம்னு அந்த விரத நேரத்தை அதிகப்படுத்தலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறது நல்லது.
ஆமா, உடம்புக்கு பழக டைம் கொடுத்தா ஆரம்பத்துல வர சின்ன சின்ன சிரமங்கள் ஈஸியா இருக்கும்.
கரெக்ட். அந்த ஆரம்ப சவால்களை பத்தி பேசுவோமே. புதுசா ஆரம்பிக்கும் போது பசி, கொஞ்சம் டயர்டா ஃபீல் பண்றது, சில சமயம் மூட் ஸ்விங்ஸ் கூட வரலாம். இதெல்லாம் நார்மல் தான். பாடி புது ரொட்டீனுக்கு அடாப்ட் ஆகுதுன்னு அர்த்தம். இதை சமாளிக்க சுருக்க சில டிப்ஸ் தருது. நிறைய தண்ணி குடிங்க. நாள் முழுக்க, குறிப்பா ஃபாஸ்டிங் டைம்ல நல்லா தண்ணி குடிக்கணும். தேவைப்பட்டா சுகர், மில்க் இல்லாத பிளாக் காஃபி, ஹெர்பல் டீ குடிக்கலாம். இது பசியை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண ஹெல்ப் பண்ணும்னு சொல்றாங்க.
ஆமா, ஹைட்ரேஷன் ரொம்ப முக்கியம்.
கவனத்தை மாத்துங்க. பசிக்குதே பசிக்குதேன்னு அதையே நினைக்காம உங்களை பிஸியா வச்சுக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுங்க. வாக் போறது, மியூசிக் கேட்கறது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறது, வேலையில மூழ்கிறதுன்னு எது வேணாலும் இருக்கலாம்.
நல்ல ஐடியா.
உணவை திட்டமிடுங்க. உங்க ஃபாஸ்டிங் முடிஞ்சு சாப்பிடும்போது செம பசியில கண்டதையும் சாப்பிடாம இருக்க என்ன சாப்பிட போறீங்கன்னு முன்னாடியே பிளான் பண்றது நல்லது. இது ஹெல்த்தியா சாப்பிடவும் ஓவர் ஈட்டிங் தவிர்க்கவும் உதவும்.
இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. இதுல ரொம்ப முக்கியம் வந்து பொறுமை. உங்க பாடி என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் கவனிங்க. சுருக்கத்துல சொல்ற மாதிரி ஐஎஃப் ஒரு தனிப்பட்ட பயணம். ஒருத்தருக்கு செட் ஆகுறது இன்னொருத்தருக்கு ஆகாம போகலாம். சோ டெஸ்ட் பண்ணி பாருங்க. உங்க தேவைக்கேத்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிக்க தயங்காதீங்க.
இப்போ நீங்க இது கேட்டுட்டு இருக்கும்போது இந்த டிப்ஸ்ல உங்களுக்கு எது முக்கியமா தோணுது, இத உங்க சிச்சுவேஷனுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம்னு யோசிச்சு பாருங்க.
நல்லது. இந்த ஃபாஸ்ட் ஃபீஸ்ட் ரிப்பீட் புக்கோட ஆத்தர் ஜின் ஸ்டீஃபன்ஸ் பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். சுருக்கத்துல சொல்றபடி இவங்க ஒரு ஹெல்த் அண்ட் வெல்னஸ் கன்சல்டன்ட். முன்னாடி டீச்சரா இருந்திருக்காங்க. அவங்க பர்சனல் லைஃப்ல வெயிட் குறைக்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி பல டயட்ஸை ட்ரை பண்ணி கடைசியா ஐஎஃப்ல தான் நல்ல ரிசல்ட் பார்த்திருக்காங்க. அதனால இதோட தீவிர சப்போர்ட்டரா மாறிட்டாங்க. அவங்களோட சொந்த அனுபவமும் சயின்டிஃபிக் ரிசர்ச்சும் சேர்ந்தது தான் அவங்க அப்ரோச்னு சுருக்கம் சொல்லுது.
ஆமா, அந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் கூட சயின்ஸையும் சேர்க்கும் போது சொல்ற விஷயத்துக்கு ஒரு நம்பகத்தன்மை கிடைக்குது. இது வெறும் தியரி இல்ல, நிஜமா ஒருத்தர் பயனடைஞ்சிருக்காங்கன்னு தெரிய வருது. இது இந்த சுருக்கத்தோட வேல்யூவை கூட்டுதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ இந்த முழு டிஸ்கஷன்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய மெயின் பாயிண்ட்ஸ் என்ன? ஐஎஃப்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட வகை சாப்பாடில அது சாப்பிட்ற நேரத்தை பத்தினது. இதுக்கு வரலாற்று பின்னணி இருக்கு. இந்த சுருக்கத்தின்படி weight management, metabolic health, autophagy மூலமா செல் ஹெல்த்னு பல பாசிபிள் பெனிஃபிட்ஸ் இருக்கு. Sixteen eight, five two, A D F மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை நீங்க சூஸ் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்றதுக்கும் வர்ற சின்ன சின்ன சவால்களை சமாளிக்கிறதுக்கும் பிராக்டிக்கல் வழிகளும் இருக்கு.
ஆனா மிக முக்கியமா இந்த சுருக்கம் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம், ஐஎஃப் வந்து ஏதோ மேஜிக் இல்ல, சட்டுன்னு எல்லாத்தையும் சரி பண்ற ஒரு குவிக் ஃபிக்ஸ் கிடையாது. இது ஒரு லைஃப் ஸ்டைல். நீங்க லாங் டேர்ம்ல ஃபாலோ பண்ணக்கூடிய, அதே சமயம் உங்க தேவைக்கேத்த மாதிரி மாத்திக்க கூடிய ஒரு ஃபிளெக்சிபிள் வாழ்க்கை முறை மாற்றம்.
Sustainable lifestyle shift. ரொம்ப சரியா சொன்னீங்க. இது வந்து ஒரு ஸ்பிரிண்ட் இல்ல, மாரத்தான் மாதிரி. பொறுமையா நம்ம உடம்ப கவனிச்சு செய்ய வேண்டிய விஷயம்.
அதேதான். இந்த சுருக்கம் நிறைய இன்ஃபர்மேஷன், சாத்தியமான வழிகள்லாம் காட்டுது. ஆனா உண்மையான ரீசர்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இந்த கருத்துக்கள் உங்களுடைய ஹெல்த் கோல்ஸ், உங்க லைஃப் ஸ்டைல், உங்க உடல்நிலையோட எப்படி பொருந்துதுன்னு நீங்க யோசிக்க ஆரம்பிக்கும் போதுதான். ஒருவேளை இந்த டிஸ்கஷன் சுருக்கத்துல சொன்ன ஆய்வுகளை இன்னும் டீப்பா படிக்கவோ, இல்ல உங்க டாக்டர் அல்லது ஒரு நியூட்ரிஷனிஸ்ட் கிட்ட இத பத்தி பேசவோ உங்களை இன்ஸ்பயர் பண்ணலாம்.
நல்ல பாயிண்ட். எந்த ஒரு டயட் சேஞ்ச் பண்றதுக்கு முன்னாடியும் குறிப்பா உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தா டாக்டர் கன்சல்டேஷன் முக்கியம்னு சுருக்கமும் சொல்லியிருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பத்தின விஷயங்கள் உங்க ஹெல்த் பத்தின உங்க பார்வையில ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதா? இது உங்க லைஃப் ஸ்டைலுக்கு சாத்தியமா கிரியுதா இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னு நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்களேன். உங்க பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.
அருமையான கேள்வி. இந்த சிந்தனையோட இன்றைய இந்த ஆழமான பார்வையை நிறைவு செய்வோம். இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த உரையாடலில் சந்திப்போம்.